நானும் ஒரு விவசாயி. எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சொன்னதை போல விவசாயிகள் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அனைத்தும் நானும் அனுபவித்திருக்கின்றேன். அனுபவ ரீதியாக ஒரு விவசாயி எப்படி பாதிக்கப்படுவார் என்பதை உணர்ந்த காரணத்தினாலே அதை அனுபவ ரீதியாக நான் பேசினால் கூட இந்த ஆட்சியில அதை மறுக்கப்படுகிறது. இன்னும் குறிப்பா சொல்ல போனா நான் பேசுறதுல நான் எழுது பேசினா போதும், அப்படி கட் பண்ணிடுவோம்.
எல்லோருக்கும் வணக்கம். கடந்த ஒரு 4 வருஷமாவே மழைக்காலம் தொடங்கக்கூடிய ஒவ்வொரு சமயத்திலையும் விவசாயிகள் அவர்களுடைய அந்த ஒரு அறுவடை செய்திருக்கக்கூடிய நெல்லை கொள்முதல் செய்து, அதாவது அரசு கொள்முதல் செய்து விவசாயிகள் விற்பனை செய்வதற்கு பல்வேறு விதமான சிக்கல்களையும் அவஸ்தைகளையும் சந்திச்சுட்டு வராங்க. அதில் ஒரு விஷயமா தான் தற்பொழுது டெல்டா பகுதியில மிகப்பெரிய அளவு நெல்லை கொள்முதல் செய்வதற்கு அரசானது அலட்சியம் காட்டிருக்கு. அங்கு விவசாயம் செஞ்சு கொண்டு வந்திருக்கக்கூடிய விவசாயிகள் மிகப்பெரிய அளவு அவங்களுடைய நெல்லை விற்க முடியாம கண்ணீர் சிந்திட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விவகாரத்தை பத்தி எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சட்டமன்றத்துல கேள்வி எழுப்புறாரு. கேள்வி எழுப்பிய போதிலும், அதாவது துறை சார்ந்த அமைச்சர் சக்கர